நேற்றைய பாராளுமன்றத்தில் லோக்சபால நரேந்திர மோடி பிரதமர் பேசுவார் அப்படின்னு இருந்தது. கடைசியில் அவரால் பேச முடியல. 9ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. அது இன்னைக்கும் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இன்னைக்கும் கூச்சல் குழப்பம்னு ஒத்தி 9ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம். ராஜ்யசபால பதிலளித்தார் நரேந்திர மோடி அவர்கள். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசியிருக்காரு. பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. பழங்குடியினர்களுக்கு சீக்கியர்களுக்கு எதிரான அந்த மனப்போக்கு இன்னும் காங்கிரஸுக்கு மாறல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்பொழுது 2 சக்சஸ்ஃபுல் டீல் முடிச்சிருக்கோம் நம்ம. ஒன்று வந்து யூரோப்பியன் யூனியனோட, இன்னொன்று அமெரிக்காவோட. இவங்களுக்கு டீல்னாலே போஃபர்ஸ் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை கிண்டலாகவும் கேலியாகவும் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. 2002 இப்பொழுது 2026 வரைக்கும் வன்மமான தாக்குதல்கள் என் மீது தொடர்ந்து வீசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதை நான் பொறுத்து கொண்டுதான் போயிருக்கிறேன். என்னை வந்து தேர்தலில் தோத்தவங்க என்னை வந்து சவக்குழியிலெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் புதைச்சிட முடியாது அப்படின்னு ஒரு சவால் வர்றது மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க, உங்களுடைய கருத்து?
நாடாளுமன்றத்துக்கு வெளியில இந்தியாவில் ஒரு சட்டம் ஒழுங்கை ஏற்படுத்தி ஜென்சி கலவரத்தை ஏற்படுத்தி இந்தியாவிலும் இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிவிட்டார்கள், எழுச்சி போராட்டங்கள் நடக்கிறது அப்படின்னு காட்டுறதுக்காக காங்கிரஸ் ரொம்ப முயற்சி பண்ணது. சிஏஏ போராட்டம், ஃபார்முலாஸ் போராட்டம், எல்லா எஸ்ஐஆர் போராட்டம் எல்லாமே தோந்து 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 போச்சு.
கடைசியில் யூஜிசி அந்த ஆக்ட்லையும் ஏதாவது பண்ணலாமான்னு
யூஜிசிலையும் ஏதாவது பண்ணலாமான்னு பார்த்தாங்க, அதுவும் போச்சு. சரி, அது ஒரு பக்கம் என்றால் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலிலும் மேல இருந்து ஒரு டூல் கிட் வரும். மேல இருந்து இது அந்நிய, அதாவது அதானி மீது ஒரு குற்றச்சாட்டு, அவர் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் மேனிப்புலேட் பண்ணார், இதை இந்த குற்றச்சாட்டு சொல்லி ஹிண்டன்பர்க் சொல்லி இருக்கிறது அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இல்லை இதை இந்த நான் வாஷிங்டன் போஸ்ட் எழுதி, அதாவது ஒரு ஒவ்வொரு பாராளுமன்றம் நடக்கும் போதும் ரஃபேல் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க, ஏதாவது பெகாசிஸ் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
பெகாசிஸ்
ஒவ்வொரு பார்லிமெண்ட்டும் காங்கிரஸ் வரும்போது ஏதாவது ஒரு வெளிநாட்டுல பப்ளிஷ் ஆகி இவங்க பேசுவதற்கான ஒரு இஷ்யூவை கொண்டு வருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காங்கிரசாருக்காகத்தான் வெளிநாட்டில் அந்த விஷயம் பப்ளிஷ் செய்யப்படுகிறது. இவங்க வந்து இந்தியாவில பேசினவங்க தான் டூல் கிட். அதை தொடர்ந்து பேசினாங்க. அதாவது ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், இந்தியாவில சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரல. பார்லிமெண்ட்ல எத்தனையோ பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள், எல்லாம் முறியடிக்கப்பட்டது. ஒரு பீரியடுக்கு அப்புறம் அவர்களால் வன்முறையை தவிர வேற வழி இல்லைன்னு ஒரு நிலைமைக்கு வராங்க. இதுவரைக்கும் யாரை விட்டு வன்முறை பண்ணார்கள்? சில தனியாரை விட்டு வன்முறை பண்ணாங்க.
ரிப்பப்ளிக் டேக்கு டிராக்டர் விட்டு செங்கோட்டையிலேயே வம்பு பண்ணாங்க. எதற்கும் இந்த அரசாங்கம் இடம் கொடுக்கல. அப்போ கடைசியில கேரக்டர் அசாசினேஷன் பிரைம் மினிஸ்டர் மீது நிறைய வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு சின்ன character assassination, Epstein ஃபைல்ஸை பத்தி ஒரு கேரக்டர் அசாசினேஷன் வச்சிருக்கிறாரு.
Epstein files.
அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் மோடி எப்படிப்பட்டவர்னு. நீங்க 5 முறை ட்ரம்ப் ஃபோன் பண்ணியும் போன்ல அவர்கிட்ட நெகோசியேட் போகாதவர். 2 முறை வெளிநாடுகளில் சந்தித்து என் கூட அமெரிக்கா வான்னு சொல்லும் போது போகாதவர். அதாவது ட்ரம்ப் எப்படி கவுத்துவாருங்கிறது ட்ரம்ப்னுடைய அரசியல் நமக்கு காமிச்சிருக்கு. இப்போ வேற வழி இல்லாமல் அமெரிக்கா நம்மளுடைய சரண்டர் ஆகி 18% என்று வந்த பிறகு அமெரிக்காவுக்கு தன்னுடைய ஈகோவை விட்டு கொடுக்க வழியில்லை. இப்ப அமெரிக்கா கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா கம்யூனிசம் பேசக்கூடிய நம்ம ஒரு கம்யூனிஸ்ட் முதலாளித்துவ அமெரிக்கா கூட இருக்கிறது. சோசலிசம் பேசக்கூடிய நம்ம ஒரு காங்கிரஸ் அமெரிக்கா கூட இருக்கிறது. அதாவது இவங்கெல்லாம் நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஷிப்பானு கேட்டா இருக்கவே முடியாது. ஏன்னா மன்மோகன் சிங் எங்க போனாரு, எப்படி போனாரு, WTO என்ன ஆச்சு அப்படின்னு பேசினா இதெல்லாம் நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது. ஆனால் என்னென்னலாம் ட்ரம்ப் குற்றச்சாட்டு வைக்கிறார்களோ அதெல்லாம் ராகுல் காந்தி வைப்பார். டேட் எக்கனாமினா டேட் எக்கனாமிம்பார். அவர் வந்து இது சரண்டர் ஆயிட்டுன்னா சரண்டர் ஆயிட்டு, ஆமா ஆமா அவர் சொல்லிதான் ஆபரேஷன் சிந்தூரே நின்று போச்சும்பாரு. எந்த இடத்துலையும் பிரதமர் தன்னுடைய கண்ணிய குறைவாக எதையும் பண்ணல. ரொம்ப தெளிவாக அமெரிக்காவினுடைய எல்லா திட்டத்தையும் எக்ஸோஸ் பண்ணிட்டு இருந்தார். அது ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. 370 எடுத்துட்டார். அவங்களால தாங்க முடியல. இஸ்லாமிய பயங்கரவாதிகளால், ஜிகாதிகளால், காமன் இஸ்லாமியர்கள் அப்படி சொல்லலை, அவங்கெல்லாம் வரவேற்கிறாங்க. ஆனா வரவேற்கிறாங்க ஓங்கி சொல்லதுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. இந்தியால நக்சல் இல்லாத இந்தியா என்று அதையும் பண்ணிட்டாரு. இடதுசாரிக்கு ஒண்ணும் பண்ண முடியல. அதாவது ஜிகாத்திகளை வளர்த்து விட்ட காங்கிரஸ், நக்சல்களை வளர்த்து விட்ட காங்கிரஸ், அதாவது போலி முதலாளித்துவத்தை, ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தை இந்தியாவுக்குள் திணித்த காங்கிரஸ், எல்லாத்தையும் கொஞ்சமா சிப் பண்ணி சிப் பண்ணி சிப் பண்ணி தேசம் சரியா வருது அப்படின்னு பார்க்கும்போது அவர்களால் பொறுக்க முடியலை. இந்த பட்ஜெட் நான் ஏற்கனவே ஒரு அதிகாரி எனக்கு வேடிக்கையா சொன்னாரு, ஒருத்தர் ரொம்ப சீனியர் பொலிட்டீஷியன், அவருடைய அறிவை கண்டு நான் வியக்கிறேன். அவர் சொன்னார், வரி இல்லாத பட்ஜெட்டே மோடி அரசுல தாங்க வருது அப்படின்னாரு. ஏன்னா எப்போ பட்ஜெட் வந்தாலும் சிகரெட் விலை உயர்ந்தது, ஃப்ரிட்ஜ் விலை உயர்ந்தது, அது விலை உயர்ந்தது. உடனே ஒரு அம்மாட்ட போய் பிடிப்பாங்க, அவங்க ஐயோ எனக்கு குக்கிங் கேஸ் உயர்ந்து விட்டேன்னு கத்துவாங்க. அடுத்தாப்புல யாராவது ஒருத்தன் போவான், அவன்கிட்ட போய் கொடுப்பாங்க, நல்லா லுங்கி கட்டிட்டு இருப்பான், அவன்கிட்ட போனா ஐயோ பீடி வேலை குடிச்சிட்டு திம்பா. இப்படிதான் பட்ஜெட் என்பது பட்ஜெட்டாக பார்க்கப்பட்டதே இல்லை, அது ஒரு வரி விதிப்பினுடைய ஒரு விஷயமா தான். மோடி தான் வரி விதிப்பையும் பட்ஜெட்டையும் டிஸ்கனெக்ட் பண்ணி, பட்ஜெட் என்பது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு அலாகேஷன், பொருளாதாரத்தினுடைய நிலை குறிப்பு என்ன, அது வரவு செலவு கணக்கு மட்டுமில்லை, நாம் போகக்கூடிய திசை என்னன்னு காமிச்சது இவர். அப்ப இவர்களுக்கு GST வருமானம் வர ஆரம்பிச்சாச்சு. டிமானிட்டைசேஷன் பாகிஸ்தானே காலி பண்ணி எடுத்து. அப்ப இவங்க இதுவரைக்கும் இவங்க பாகிஸ்தானை வைத்து தானே பிழைத்துக் கொண்டிருந்தார்கள், GSTல ஏமாத்தி தானே பிழைத்துக் கொண்டிருந்தார்கள். அதாவது எல்லா விஷயத்திலும் ஏமாற்றி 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 பிழைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு வேற வழி இல்லை இன்னைக்கு. அப்ப மோடி மீது ஒரு யுத்தத்தை தொடுக்க வேண்டும் என்று 10 பெண்கள் அப்படி மோடியினுடைய இருக்கைக்கு முன்னால போய் அவர் வரும்போது அவரை கிரோ பண்ண வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அப்படி முடிவு செய்ததுல அந்த 10 பேர்ல சிலர் நாங்க போகல, இல்லை இல்லை எங்களுக்கு பொலிட்டிக்கல் கேரியர் இருக்கு, இதெல்லாம் நாங்க பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால 6 பேர் போயிருக்காங்க. அந்த 6 பேர்ல 2 பேர் நம்ம தமிழ்நாட்டுடைய ஜோதிமணி, இன்னொன்னு நம்ம சுதா. இந்த 2 பேரும் எப்படி பார்த்தாங்க, எல்லா கேமராவும் இந்த பக்கத்துல இருந்தா இருக்கு, பின்னால இருந்தா கேமராவே வருது. இவங்க யார் பாக்குறாங்கன்னா முற்ற பிஜேபி எம்பிஸ் நேரடியாக இவங்க முகத்தை பார்த்துட்டாங்க, மற்றவங்க முகம் என்ன தெரியல, கேமராவை பார்க்கணும். அந்த 6 பேரும் போய் கருவ பண்ணும்போது அப்போ சபாநாயகர் மோடி அங்க வர வேண்டாம்னு சொல்றாரு. நீங்க பாருங்க, ராஜீவ் காந்தியை கொலை செய்வதற்கு LTT use பண்ணது பெண். பாலஸ்டீன் லிபரேஷன் ஆர்மி PLA இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுதமாக முன்வைப்பது பெண்கள் சிறுவர்கள். பங்களாதேஷ்ல இன்னைக்குள்ள பிரச்சனையில அவர்கள் முன்வைத்ததும் பெண்கள் சிறுவர்கள். அப்போ பெண்கள் சிறுமிகளை வச்சு நான் ஒரு யுத்தம் பண்ண போறேன் அப்படின்னு காங்கிரஸ் முடிவு பண்ணுமானால் காங்கிரஸ் ஜிகாத்தி வழியில் நக்சல் வழியில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதனால அவர் சொன்னாரு, அவர் சொன்னதுனால பிரைம் மினிஸ்டர் போகவில்லை. நன்றி அறிவிப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராஜ்யசபால மோடி பேசக்கூடாது, ராஜ்யசபாலையும் பேச விட மாட்டோம் என்று பிரியங்கா காந்தி டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா பார்த்து பிரியங்கா காந்தி டிக்ளேர் பண்ணாங்க. ஆனால் மோடி போனார், பேசினார். ஏன்னா இந்த 6 பேரை நேரடியா ஓம் பிர்லா வந்து நேரடியா இப்படி இவங்க சதி செய்தார்கள் என்று சொன்னதுனால காங்கிரஸுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஜோதிமணியோ சுதாவோ மற்ற 4 பேரோ அப்படி சதியே இல்லை என்றால் ஓம் பிர்லா தங்களுடைய குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் அப்படி கேட்கணும்ல. ஏன் கேட்கல? கேட்டால் உள்ளுக்குள்ள இருந்த தகவல் வரலாம். அதனால அந்த பயம், என்ன எதிர்ப்பு கொடுத்தாலும் ஒரு சபாநாயகர் சொல்லிவிட்டார் என்றால் நீங்க அதை எதிர்ப்பு கேட்க வெளியில வந்து பிரஸ்ல பேசுறீங்க தவிர, ஆனால் நீங்க ராஜ்யசபா நடக்க விட்டீங்க என்று சொல்லும் போது நீங்கள் சதி செய்திருக்கிறீர்கள் என்பதை ஒப்புக்கொண்டு விட்டீர்கள் அர்த்தம். ஆகையினால மோடி வந்தார், மோடி எல்லா விஷயத்தையும் பேசினார், காங்கிரஸ் கிழிச்சு தொங்க விட்டாரு. எனக்கு மோடி பேசுறது எல்லாமே வந்திருக்குங்க, எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. வழக்கமா அவர் எப்படி காங்கிரஸ் தொங்க விடுவோம் அப்படி தொங்க விடுவார். முதல் முறையாக மோடி காந்தி என்ற பெயரை காங்கிரஸ் திருடி கொண்டு விட்டதுன்னு குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அது எங்க ஊர் ஆள
அதைத்தான் சொல்றேன். இப்ப கூட நிறைய பேர் கேட்கிறான், நீ ஏன் வந்து நேரு காந்தி எல்லாம் திருப்பி திருப்பி பேசுற, திருப்பி திருப்பி பேசுற? அவர்கள் பெயரை நாங்கள் உபயோகப்படுத்த மாட்டோம் என்று காங்கிரஸ் சொல்லிவிட்டால் நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீங்க Gandhi family, Nehru Gandhi family, Gandhi Nehru family, Gandhi Nehruvian policy, Nehruvian ideology, Gandhian thoughts அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
Nehruvian policy, Nehruvian ideology.
இந்த ரெண்டையும் நீங்க கட் பண்ணுங்க, அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க காங்கிரஸ் அந்த பெயரையும் திருடி கொண்டு, நான் எப்போதுமே சொல்லுவேன், பாஜக அதாவது காங்கிரஸ் என்பது ஏன் திருட்டு கட்சி என்றால் காந்தியினுடைய பெயரை திருடி கொண்டதனால். ஏன் கொலைகார கட்சி என்றால் காந்தி கொலைக்கு காரணமாக இருந்ததால். நாலாவது குண்டு பத்தி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காந்தி கொலைக்கு காரணமாக இருந்ததால் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப காங்கிரஸ் ஒரு கொலைகார கொள்ளைக்கார கட்சி. அதை மோடி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கார். இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணணும் காங்கிரஸ் சர்வதேச வெளியில். எனக்கு இன்னொரு நல்ல விஷயம் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க கவனிச்சீங்களா தெரியல, ஸ்ரீ டிவில தான் முதல்ல சொல்லுகிறேன். இந்த எந்த ஆர்ப்பாட்டத்திலையும் காங்கிரஸோட திமுக பங்கு பெறவில்லை இந்த நாடாளுமன்ற செஷன்ல. ஏன்னா இதே ஜோதிமணி, இதே மாணிக் தாக்கூர், இவங்க தான் காங்கிரஸை திமுகவை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால இவர்கள் தலைமையில் நடக்கிற எதுக்கும் ஆதரவு இல்லைன்னு ஒரு இன்டைரக்டா திமுக முடிவு பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதனாலதான் நான் என்ன நினைக்கிறேன், திமுக உண்மையிலேயே இது காங்கிரஸ் மிரட்டுகிறது என்பதை புரிந்து கொண்டால், காங்கிரஸ் பிரதமரின் உயிருக்கே உழை வைக்கிறது என்று கேட்டால் நாளைக்கு திமுக உள்ள பிரமுகர்களுக்கும் வரலாமே, எத்தானே காங்கிரஸ் பண்ணும், இத்தானே ஜோதிமணி பண்ணும். ஆகையினால விழித்துக் கொண்ட திமுக குறைந்தபட்சம் ஜோதிமணி மாணிக் தாக்கூரை எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கையாக கொடுக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். செய்யுமா செய்யாதெல்லாம் வேற விஷயம்.
அடுத்த தடவை நாங்க சீட்டை கொடுக்க மாட்டோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அது ஜோதிமணிக்கு, அதுக்காக தான் ஜோதிமணி இவ்வளவு பாடுபடுத்துது. மோடி ஏற்கனவே இதே ஜோதிமணி தான் டிமானிட்டைசேஷன் மோடி செத்து போகலையான்னு கேட்டது. அதனால ஜோதிமணி பொறுத்தவரை குழாயடி சண்டை போடுற ஒரு பெண்ணாகத்தான் நான் பார்க்கிறேனே தவிர, இந்த குழாயடி சண்டை போடுறதுக்கெல்லாம் சதி திட்டம் போடுவாங்க. நான் லேடிஸ் நாளைக்கு போய் அவங்க வந்தோன்னா தீத்துடணும், அப்படி என்னன்னு பார்த்துடணும் அப்படின்னு சண்டை போடுவாங்க. அவங்களுக்கு வந்து அதனுடைய டைரக்ஷன் எங்க போகணுமே தெரியாது. டைரக்ஷன்லெஸ் ஃபைட்டுக்கு சதி பண்ணுவது இந்த குழாயடி பெண்கள். அதைத்தான் ஜோதிமணியும் பண்ணியிருக்கிறாருங்கிறது தான். இதற்கு பின்னால் ராகுல் இருந்திருக்கிறாருங்கிறது மிக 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 கேவலமான ஒரு விஷயம்.